ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஆழ் மனசோட உதவியோட பயத்தை எப்படி போக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஆழ் மனசோட உதவியோட கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரும் நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம கேரக்டரையே மாற்றிட்டு அவங்களுக்காக வாழ ஸ்டார்ட் பண்ணுவோம். பட் அவங்க எல்லாருமே நம்மளுக்கு பெர்மனெண்ட்டாக இருப்பாங்க, நமக்கு பிடிச்ச எல்லா விஷயமும் நமக்கு பெர்மனெண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம மற்றவங்களுக்காக மாறுறதை விட நமக்காக மாறணும். மற்றவங்களுக்காக யோசிக்கிறத விட நமக்காக நம்ம யோசிக்கணும். நமக்காக நம்ம மட்டும்தான் இருக்கோம். ஸோ நமக்கு நம்மளோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரிஞ்சால் மட்டும்தான் மற்றவங்க நம்மளை கண்ட்ரோல் பண்ணாமல் இருப்பாங்க. சரிங்களா? நம்மளோட உணர்ச்சிகளை நம்மளே கட்டுப்படுத்த முடியலை அப்படின்னா மற்றவங்க நம்மளை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளால் அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. ஸோ நமக்கு மிகப்பெரிய எதிரி, நமக்கு மிகப்பெரிய எதிரினா நம்மளோட கோபந்தான். நம்மளோட கோபத்தால் நம்ம பல கெட்ட விஷயங்களும் பண்ணியிருக்கோம், பல நல்ல விஷயங்களும் பண்ணியிருக்கோம். அதில் நம்ம லிஸ்ட் போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்டில் வந்து நிற்கிறது கெட்ட விஷயம் மட்டும்தான். நம்மளோட கோவத்தால் அது ஈகோவாக மாறி நமக்கு பிடிச்ச உறவுகள் எல்லாத்தையும் இழந்துட்டு, நமக்கு பிடிச்ச பொருள் எல்லாத்தையும் இழந்துட்டு, அந்த பொருள் எனக்கு கிடைக்கக்கூடாதுன்னா, எனக்கு கிடைக்கல அப்படின்னா மற்றவங்களுக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு அவங்களோட நிம்மதியும் போக்கிட்டு நம்மளோட கோவம் நமக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் எதிரியாக இருக்குது. ஸோ நம்மளோட கோபத்தை எந்த நேரத்தில் வெளியில் விடணுமோ அப்போ மட்டும்தான் நம்ம வெளியில் விடணும். அது இல்லாமல் எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க ஒரு சிடுமூஞ்சி, இவங்கக்கிட்ட பேசவே தேவையில்ல, இவங்கக்கிட்ட ஒரு விஷயம் கூட நம்ம வந்து கேட்க.